Shanmuga Muthusamy டைரக்ஷன்ல harishkalyan, athulyaravi, saikumar, Vinay, sachin, Zakir Hussain நடிப்புல வெளியாயிருக்கிற diesel படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை துறைமுகத்துக்கு கப்பல்ல இருந்து வரும் குருடு ஆயில பெரிய குழாய் மூலமா சுத்திகரிக்க நிலப்பகுதிக்கு எடுத்து செல்வது வழக்கமா இருக்கு. மீனவ குடியிருப்புகள் வழியாக செல்லும் அந்த குழாயில இருந்து திருட்டுத்தனமா ஆயிலை எடுத்து மும்பைக்கு லாரிகள் மூலமா அனுப்பிச்சு சம்பாதிக்கிறது ஒரு கூட்டம். இந்த சம்பவ பின்னணியில் உருவான கதை தான் diesel. திருட்டுத்தனமா ஆயிலை எடுத்து செல்வது எப்படி, அதன் பின்னணியில் இருக்கும் குரூப், அவர்களோட இடையேயான சண்டை என்ன, இதனால் பாதிக்கப்படும் மீனவ கிராமங்கள், கார்ப்பரேட் அரசியல், பணம், அரசியல் பலம், மக்கள் பிரச்சனை என பல விஷயங்களை ஹரிஷ் கல்யாண வச்சு புதிய கதைக்களத்துல சொல்லி இருக்காரு இயக்குனர் சண்முகம் முத்துசாமி. ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த கதை நடந்துட்டு இருக்கு. சென்னையில் உள்ள மீனவ கிராமத்தில் வெயிட் பார்ட்டியாக இருக்கும் saikumar இப்படி ஆயில் திருடுவதை வழக்கமாக வச்சிட்டு இருக்காரு. அவருக்கு உதவியாக இருக்கிறாரு diesel என்று அழைக்கப்படும் ஹீரோ harishkalyan. மும்பை தொழிலதிபர் sachin உக்கு அதை அனுப்பி பணம் சம்பாதிச்சு அதை மீனவ மக்களோட நல காரியத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதற்கு போலீஸ் ஆபீசர் வினய் சில அதிகாரிகளும் உடந்தையா இருக்காங்க. இந்த தொழில vivekprasanna களம் இறங்க பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த சண்டையில மும்பை தொழிலதிபரோட பங்கு என்ன, அவரோட பெரிய திட்டம் என்ன, அதனால் ஏற்படும் ஆபத்தை உணர்ந்து புத்திசாலித்தனமாக ஹீரோ என்ன செய்யறாரு அப்படிங்கிற ரீதியில கதை முடியுது. diesel கேரக்டர்ல harishkalyan நடிப்பு ஓகேவா இருக்கு. ஆக்ஷனுக்கு மாறி இருக்காரு, அதுவும் ஓகேவா இருக்கு. மக்களை திரட்டி அவர் போடுகிற சீன்களும் ஓகேவா இருக்கு. ஆனால் காதல் காட்சிகள் பெரிதா எதுவும் ஈர்க்கல. ஹீரோவா அவர் ஜெயித்தாலும் படத்தின் கதையும் காட்சிகளும் ஏகப்பட்ட கேரக்டர் என்ட்ரியும் டீசலை தடுமாற வச்சிருக்கு. இப்படி ஆயில் கடத்தல் நடக்குமா, நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பெட்ரோல் diesel பின்னணியில இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிற திரைக்கதை புதுசா இருக்கு. ஆனா அதை இடைவெளிக்கு அப்புறம் கார்ப்பரேட் அரசியல், தனியார் துறைமுகம், சிப், பேட்டரி என ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி சிதறடிச்சிருக்காரு இயக்குனர். வக்கீலாக வராங்க athulyaravi. அவங்களோட காதல், கனவு, நடிப்பு, ஏன் மேக்கப் கூட அவங்களுக்கு சரியா செட் ஆகல. சில சீன்கள்ல சும்மா வந்துட்டு போறாங்க. saikumar ஏதோ செய்ய போறாருன்னு நினைச்சா அவர் கேரக்டர் திடீர்னு காணாமல் போகுது. பல இடங்கள்ல பார்த்த கார்ப்பரேட் வில்லனாக வராங்க sachin. ஏதோ தொழிலதிபர் அந்த கேரக்டர்னு நினைவுபடுத்துது. போலீஸ் ஆபீசராக வரும் வினய் தான் சில சீன்களை மிரட்டி எடுத்திருக்காரு. குறிப்பா vivekprasanna அவருக்குமான சில சீன்கள் மாசா இருக்கு. அப்புறம் அவரும் வழக்கமான சினிமா போலீஸா மாறிடுறாரு. இவங்களை தவிர கருணாஸ், ரமேஷ் திலக், dheena என ஏகப்பட்ட நடிகர்களும் இருக்காங்க. ஆயில் திருட்டை கண்டுபிடிக்க வரும் ஹிந்தி நடிகர் ஜாகிர் ஹுசைன் மட்டுமே அவ்வப்போதுதான் சிறந்த நடிகர் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. போராட்ட விஷயங்கள்ல கேமரா ஒர்க் ஓகேவா இருக்கு. பாடல்கள் சுமார் ரகம்தான். திடீர் மக்கள் போராட்டம், கடல் முற்றுகை, ஹார்பர் பிரச்சனை, தண்ணீர் குழாய் ரகசியம், ஆயில் திருட்டை கண்டுபிடிப்பது என நல்ல சீன்கள் இருந்தாலும் ஏனோ அது கதையுடன் ஒட்டி படத்துக்கு பிளஸ் அமையலம் தான் சொல்லணும். படம் முழுக்க பேசிக்கொண்டே இருக்கிறது ரொம்பவே போர் அடிக்க வைக்குது. ஆயில் குழாயில் மீனவ மக்களுக்கு என்ன பிரச்சனை, அது நீக்கப்பட்டனால என்ன பலன்கிறத சரியா சொல்லல. நல்ல பாட்டு, காமெடி என கமர்ஷியல் அம்சங்களும் ரொம்ப கம்மியாவே இருக்கு. ஆயில் அரசியல், கார்பரேட் சுயநலத்தை வச்சு ஏதோ சொல்ல முயன்று சொதப்பி இருக்காரு டைரக்டர். ஆக மொத்தத்துல diesel diesel போட்ட வண்டி கொஞ்சம் திணறுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.